அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் பாருங்கள். இந்த இடம் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் கலவைக்கு போகிற வழியில், ஆற்காட்டிலேருந்து கலவைக்கு போகிற வழியில், ஆற்காட்லேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ்ஸு ரோட்லேயே இருக்குது இந்த இடம். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னாக்கா 85 ஏக்கரு, 3 பம்ப் செட்டு, 2 கிணறு, 5 போர்வெல் இருக்குது. 3 சர்வீஸுமே வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான் இருக்கால. அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு பண்ணைக்கோட்டை இருக்குது. எந்த வெயிலுமே வெடியாத அளவுக்கு தண்ணீர் தேங்க வைக்கலாம் மழை டைமில். அது தேங்க வச்சு எப்படின்னாக்கா ஆடு மாடு பண்ணை போட்டோம்னாக்கா ரொம்ப வசதியாக இருக்கும். தற்சமயம் பார்த்தீங்கன்னா அந்த தோப்புக்குள்ளே எல்லா வசதியான மரங்கள் இருக்குது. கொய்யா இருக்குது, சப்போட்டா இருக்குது, மகோகனி இருக்குது, தேக்கு இருக்குது, தென்னை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தர்பூசணி நடவு போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ரெட் சாயிலு, செம்மண், புஞ்சை பூமி. பஸ் ரோடே பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி என்ட்ரன்ஸ் இருக்குது. அதில் நுழையும் போது அந்த சுத்தூரம் பென்சிங் அழகாக போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப மேடான பூமி. நம்ம ஒரு வேலையை வாங்குகிற முதலாளிகள் வந்து இதில் வந்து கம்பெனி கட்டலாம், வீட்டு மனை அமைக்கலாம், அல்லது பண்ணைகள் போடலாம், சோலார் வைக்கலாம், எது ஒன்றாலும் செய்யக்கூடிய வசதியான இடங்க. பஸ் ரோடு ரொம்ப வசதியான இடம். ஆற்காட்டிலேருந்து 11 கிலோமீட்டரு. வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னாக்கா, இந்த 85 ஏக்கரை 4 பிரிவாக பிரித்து 4 மூலையிலையும் நிலத்தோட கடைசி எண்டு வரைக்கும் போகிற மாதிரி 4 வழி சாலைகள் வந்து உள்ள 4 புறமும் அப்படியே சாலைகள் போட்டு வச்சுருக்கிறாரு. அப்படியே கார்லேயே போய் ஸ்ட்ரைட்டாக கடைசி வரைக்கும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. மாங்காய் மரம்லாம் நல்ல வெரைட்டியான மரங்கள்லாம் இருக்குது அதுக்குள்ளார. பாருங்கள், வந்து பாருங்கள். இந்த தற்சமயில வேலை செய்கிறவங்க தங்குறதுக்காக கூட ஒரு 12 வீடுகள் சின்ன சின்னதாக ரூம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. மாட்டுக்கொட்டகை போட்டு வச்சுருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான இடங்க. கேட்டோட வசதியோடு இருக்குது. இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு கம்பெனி கட்டலாம், வீட்டு மனை போடலாம், அல்லது சோலார் ஏதாச்சும் வைக்கலாம் அப்படின்றவங்களுக்கு வசதியான இடம். ஆற்காட்டிலேருந்து 11 கிலோமீட்டர். வேணுன்றவங்க இமீடியட்டாக நம்பர் வாங்க. குறைவான விலைக்கு வாங்கி கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.